தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். டெர்மினல் டூவில், டெர்மினல் ஒன்ல இருக்கோம் நாங்கள் இப்போ Singapore Airport இல். Jewell பார்த்து முடிச்சிட்டோம். பார்த்து முடிக்கும்போது ஓரளவு லேட் ஆகிட்டு, சரி என்ன டின்னர் சாப்பிடலான்னு ஆகி உள்ளுக்கு அஞ்சப்பருக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். எனக்கு Airport தெரியாது, அக்கா பையன் அவர் தான் கைட் பண்ணுறாரு. ஸோ அவரை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். இது வந்து டெர்மினலில் டூ இருக்குது, டூவில் இருக்குது அப்படின்னாங்க. ஸோ நாங்கள் டூக்கு இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். நடந்தே போயிடலாம். ஆக்சுவலாக அங்கே ட்ரெயினும் உண்டு டெர்மினலுக்கு, பட் நாங்கள் நடந்தே போயிடலாம் போனோம். ஒரு பத்து நிமிஷம் நடக்க நடக்க பிறகு டெர்மினல் டூவில் வந்து சேர்ந்தோம். அதாவது நீங்கள் அது நடக்கும்போது வந்து பெரிய அளவு தெரியாது. அங்கே நிறைய இடங்களை பார்க்குறதுக்கு நிறைய, அதாவது ஒரு கார்டனுக்குள்ள நடந்த மாதிரி இருக்கும், இல்லை ஒரு Shopping மாலுக்குள்ள நடந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு இடக்கு ஏரியாவுக்கு ஏரியா போக போக அது ஒரு அது பிரமிப்பை தான் கொடுக்கு. ஸோ அது ரொம்ப நடக்கிறது உங்களுக்கு பெரிய அளவில் போரடிச்ச மாதிரிலாம் தெரியல. போனோம். போன பிறகு ஏறக்குறைய நாங்கள் வந்து வந்த இடம் என்னன்னாக்கி டெர்மினல் டூக்கு வந்து சேர்ந்துட்டோம். அவனுடைய லாபிக்கு வந்து சேர்ந்தோம். நீங்கள் இந்த நம்மளுடைய வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கி மலேசியாவுக்கு போகிறதுக்கு நாங்கள் இந்த டெர்மினலை தான் யூஸ் பண்ணியிருந்தோம். நீங்கள் அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அதாவது அந்த மலேசியா, தாய்லாந்து அங்கே அந்த மாதிரி போகிற ஃப்ளைட், அந்த போகிற ஃப்ளைட்லாம் அந்த டெர்மினலில் தான் போகுது. நம்ம வந்து இந்தியாவுக்கு போகிறது டெர்மினல் ஒன்றில் போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ யூஎஸ்க்கு போகிறது டெர்மினல் ஃபோராக இருக்கணும். ஸோ இந்த இது வந்து நம்ம மலேசியா போய் பார்த்தோம். அது உண்மைக்கு இந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அந்த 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 தண்ணி விழுறதும் ஓகே, இது டிஜிட்டலாக தான் இருக்கணும், இருந்தாலும் அவ்வளோ நேச்சுரலாக இருக்கும். அந்த அந்த தண்ணி விழுந்துட்டு இருக்கும்போதே அங்கே பாறைகள் தெரியும், அந்த அந்த வாசலுக்கு மேலே விழுந்த தெரிஞ்சு விழுற மாதிரி அதெல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்து பார்க்கறதுக்கு. பார்த்து என்ஜாய், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நீங்கள் வந்து Singapore எப்பமா போனீங்கன்னா எல்லா டெர்மினலுமே பாருங்க, அதே ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி தான் இருக்கும்.
அழகா இருக்காங்க என்ன?
அதுக்கு பிறகு சாப்பிட்றதுக்கு அடுத்த பக்கம் போனோம். அங்கே போனால் அங்கே நிறையா வந்து ஃபுட் கோர்ட், அது ஃபுட் கோர்ட் இருக்குது, நிறையா ஃபுட் கோர்ட் இருக்குது. அங்கே நிறையா விதவிதமான சாப்பாடுகள்லாம் இருக்குது.
அது மாதிரி மனுஷனும் அதே மாதிரி.
கடைசியில் எப்படியும் அஞ்சப்பரை கண்டுபிடிச்சிட்டோம். அவங்களுக்கு அஞ்சப்பரை கண்டுபிடிச்சி டெர்மினல் டூவில் தான் இருக்குது. உள்ளே போனோம். உள்ளே போனால் அங்கே பெரிய நாங்கள் போகும்போது யாருமே இல்லை, நாங்கள் மட்டும் தான் இருந்தோம். நாங்கள் லேட் ஆகிட்டா அப்படின்னு தெரியல, இல்லை இப்போ அங்கே அவ்வளோதான் ஆட்கள் வருவாங்களான்னு தெரியல. பின்ன என்ன வழக்கம் போல் அஞ்சப்பரில் என்னென்னா அஞ்சப்பரில் வேறு என்ன சாப்பிட முடியும்? எனக்கு பிரியாணி தான். அக்கா பையன் அவங்க புரோட்டா தான் சாப்பிட்டாங்க. பட் எனக்கு பிரியாணி தான் பிடிச்சி. நான் அஞ்சப்பரில் அதுக்கு மேலே சாப்பிட்டதில்லை. அதனால சரி அஞ்சப்பரை சாப்பிடலாம் அப்படின்னாக்கி அங்கே வந்து அது பாஸ்மதி ரைஸ் தான் வச்சு கொடுத்தாங்க. அங்கே போனதே வந்து நம்ம என்ன சம்பா அந்த நம்ம நம்ம பிரியாணி சாப்பிட தான் போனோம். பட் அது கிடைக்கல. சரி ஓகே சாப்பிட்டதால திருப்பி பார்க்கிங் வந்தோம். பார்க்கிங்கில் வந்து கா கார் வந்து எங்கே இருக்குன்னு மறந்துட்டோம். ஸோ அப்போ வந்து அங்கே ஒரு அந்த ஒரு ஒரு டிஜிட்டல் இது இருக்குது. அங்கே போய் வந்து நம்ம நம்பரை என்டர் பண்ணாக்கி அவங்க அந்த காரை வந்து நான் சொன்ன சென்சர் இருக்குது அப்படின்னு சொன்னோம்ல, அதுக்கு அங்கே கேமரா எல்லாரும் வச்சுருக்காங்க. ஸோ அந்த கேமரா நம்ம நம்பரை என்டர் பண்ணாக்கி அந்த நம்பர் வந்து ஆட்டோமேட்டிக்காக சர்ச் பண்ணி எந்த ஏரியாவில் இருக்குது அப்படிங்கிறத அது காட்டிடுது. நம்ம அதை அந்த அந்த திருப்பி அந்த இமேஜை கிளிக் பண்ணாக்கி அது எப்படி போகணும் அப்படிங்கிறதையும் காட்டிடுது. அது ரொம்ப நல்லா இருந்து பார்க்கறதுக்கு. நான் இதை வேற எங்கேயும் பார்த்தது இல்லை. அவங்க அமெரிக்காவோட அட்வான்ஸாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனிவே இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இன்னொரு பார்க்குறது வேறு. பாய். நீங்கள் என்ஜாய் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன்.
லெஃப்ட் போய்.